திருப்பூர்ல இருந்து முருகனுடைய இந்த ஆறுபடை வீட்டையுமே ரெண்டரை நாள்ல அதுவும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போற மாதிரி ஒரு பிளான தாங்க சொல்ல போறோம். சோ வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூர்ல இருந்து பழனிக்கு பக்கங்கிறதுனால ஃபர்ஸ்ட் பழனி போயாச்சுங்க. ஆனா எல்லாரும் சொல்றது பழனி வந்து லாஸ்டா தான் போகணும்னு சொல்லுவாங்க. பட் நாம வந்து இந்த ரெண்டரை நாளுக்குள்ள முடிக்கணும்காக நமக்கு பக்கத்துல இருக்கிற பழனிக்கு போயாச்சுங்க. ஆனா நீங்க அதே மதுரையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸிங்க. ஏன்னா மதுரையில தாங்க ரெண்டு படை வீடுமே இருக்கு. அதனால திருப்பூர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் உங்களுக்கு எந்த முருகன் கோயில் ஆறுபடையில ஃபர்ஸ்டா உங்களுக்கு பக்கத்துல இருக்கோ அதுக்கு முதல்ல போயிருங்க. ஆனா இப்ப நாங்க போன பிளான தாங்க நான் சொல்ல போறேன். இதுல எங்களுக்கு ஒரு மூணு நாள் மேல தேவைப்பட்டுச்சு. காரணம், ஒரு கோயில்ல செம கிரௌடுங்க. அந்த கோயில்ல பார்த்துட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட சாயங்காலமே ஆயிருச்சு. காலையில போனோம். அது முருகனுடைய எந்த படை வீடா இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக நடுவுல வீடியோவும் எடுத்துட்டு போனனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. திருப்பூர்ல இருந்து பழனிக்கு பஸ் ஏறிட்டோங்க. எனக்கு பக்கத்துல இந்த தாத்தா தாங்க வந்து உட்கார்ந்திருந்தாரு. நல்லா பேசிட்டு அவரோட அனுபவத்தையும் பகிர்ந்துட்டு இருந்தாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி சாப்பிட கொஞ்சம் பயமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் பேச பேச எனக்கு பழகிருச்சு. அது போக வெள்ளரிக்கெல்லாம் வாங்கும் போது எனக்கு ரெண்டு கொடுத்தாருங்க. ஒரு சில டிராவலும் போது ஒரு சில மனிதர்களை சந்திக்கும் போது நமக்கே ஒரு புதிய அனுபவமா இருக்குங்க. அப்படிதாங்க இருந்தது எனக்கும். அதுக்கப்புறம் பழனியில இறங்கின உடனே முதல்ல இடுமலையை ஏறி இடுமனை பார்த்துட்டு அப்படியே மலைக்கு கீழே இருக்கிற இந்த திரு ஆவினன்குடி முருகன் கோயிலுக்கு போயாச்சுங்க. எல்லாரும் இந்த முருகன் கோயில் தான் முருகனுடைய மூணாவது படை கோயில்னு சொல்றாங்க. இங்க முருகனை பார்த்து தரிசிச்சுட்டு அப்படியே பழனி மலைக்கு ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. நீங்க பழனியில இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா அதுல தாராளமா ஏறி நீங்க பயணம் பண்ணலாம். ஏன்னா ஃப்ரீ தாங்க. அப்புறம் ஃபைனலா பழனி இந்த யானை பாதையில ஏறி முருகனை தரிசிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் கீழே வந்து சாப்பிட்டு நைட்டு நம்மளுக்கு திருச்செந்தூருக்கு பஸ் இருந்ததுங்க. ஆல்ரெடி நம்ம புக் பண்ணியிருந்தோம். ஆனா நீங்க போற மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு மதுரை போயிருங்க. நாங்க தெரியாதனமா திருச்செந்தூர் போயிட்டோம். ஏன் என்னாச்சு எதனாலன்னு அடுத்த வீடியோல சொல்றேங்க. சோ மறக்காம நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பண்ண தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.